மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் நடைபெற்ற பெண் மருத்துவ ஏற்பட்ட அந்த வன்முறை சம்பவம், கற்பழிப்பு, படுகொலை பெண்ணினத்திற்கே இது மிகப்பெரிய சவாலாகும் என்று இந்தியா முழுவதும் அனைத்து மருத்துவர்களும் மருத்துவத்தில் இருப்பவர்களும் பொது வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதுபோன்ற சம்பவம் எதிர்காலத்தில் நடைபெறாமல் தடுப்பதற்கு மாநில அரசு உரிய முயற்சி எடுக்க வேண்டும். என்னுடைய கருத்து.
நேற்று வந்து அவசர சட்டமன்ற கூட்டம் கூட்டியிருக்காங்க.
அவசர செயற்குழு கூட்டம் எதற்காக கூட்டப்பட்டது, எந்த நோக்கத்திற்காக கூட்டப்பட்டது என்பது கூட்டியவர்கள் தான் தெரிவிக்க வேண்டும்.
இது சம்பந்தமா வந்து நீங்க இன்னும் வந்து அது செல்லாதுன்னு சொல்லி அறிவிக்க.
ஏற்கனவே ஐந்து வழக்குகள் எங்களுக்கும் அவர்களுக்குமாக சென்னை சிவில் சூட்டாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருப்பது தெரிவித்தது.
கலைஞர்
இடையில் நான் எந்த ஒரு கருத்தும் செய்திருக்கிறேன். சொல்லுங்க.
கலைஞர் நா-
கலைஞர் நூற்றாண்டு நாயனார் வெளியிட்டு வந்து திமுக மாவட்ட செயலாளர்.
கலைஞர் கலைஞர் உருவம் பொறித்த நாணயம் வந்து வெளியிட போறாங்க. அதில் வந்து கூட்டணி கட்சியான ராகுல் காந்தி அழைப்பு இல்லாம பாஜக மத்திய அமைச்சர் ராம் ராஜ்நாத் சிங் வந்து அழைப்பு விடுத்தாங்க. அமைச்சர் வந்து திமுக உறவு
விழா நடத்துகிற விழா நடத்துகின்ற சம்பந்தப்பட்டவர்கள் இந்த கேள்வி.
சார்,
அடுத்த
அது அதுக்கு
அதுக்கு
அடுத்த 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 சப்ஜெக்ட் அடுத்த சப்ஜெக்ட்.
மாவட்ட நிர்வாக மாவட்ட இல்ல, ஜெயலலிதா அம்மாவை வந்து ஜெயக்குமார் திமுக அமைச்சர்கள் வந்து ஜெயக்குமார் தேநீர் விருந்து கவர்னர் அளித்த தேநீர் விருந்துல பேசியிருக்காரு.
தாமோ அன்பரசன் வந்து தேநீர்ல வந்து அதாவது ஆஹ், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வந்து இழிவா பேசுறதாக தாமோ அன்பரசன் வந்து கடுமையா ஜெயக்குமார் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. ஆனா தேநீர் விரு- தேநீர் விருந்துல வந்து அவங்க கூட உறவாடி இருந்தாரு.
கவர்னர் விருந்துல
இந்த இரட்டை நிலைப்பாடுல வந்து ஜெயக்குமார் இது பண்றாங்க. அதை பத்தி உங்களோட
இதுல வந்து.
இரட்டை நிலைப்பாடு நிலைப்பாடு எடுத்த ஜெயக்குமாரன் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடம் கேட்க
உங்களோட கருத்து.
சார், eps வந்து ராஜாஜிக்கு சமமானவர்.
ஏற்கனவே சொல்லிவிட்டேன், அவர் நடத்துகின்ற நாடகங்கள்லாம் நான் விளக்கம் கொடுத்தேன்.
சார், eps வந்து ராஜாஜிக்கு சமமானவர், அவருக்கு வந்து அவ்வளவு ஞாபக சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லி பொன்னையன் சொல்லியிருக்காரு.
நீங்க கேட்கும் போதே சிரிக்கிறீங்க. அதுல இருந்து அந்த கேள்வி எந்த வகையில் இருக்குது என்று நீங்க தெரிஞ்சு. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம், வாழ்த்து.